தாய் வாராளாம் தாய் வடக்கிருந்துமே வாராளாம்.
வடக்கிருந்துமே வராளா.
அவ இந்த நிலவுக்கோ சந்தன போட்டுக்கோ அண்ணா வருவாளாம் செல்லியம்மா. சந்தன போட்டுக்கோ அண்ணா வருவாளாம் செல்லியம்மா. ஆலேலங்கும்மி ஆலேலம் என்னை ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலம் பெண்ணே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஏமா ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலம் பெண்ணே ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ பெண்ணே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
அவ குறிஞ்சி பூத்தத பாருங்கம்மா, குறிஞ்சி கோடி பூத்தத பாருங்கம்மா.
குறிஞ்சி பூத்தத பாருங்கம்மா, குறிஞ்சி கோடி பூத்தத பாருங்கம்மா.
குறிஞ்சி கோடி பூத்தத பாருங்கம்மா.
கோடி பூத்தத பாருங்கம்மா.
அந்த குறிஞ்சி பூ போல வடக்கு வாசலுக்கு கொண்டை அழகையும் பாருங்கம்மா.
குறிஞ்சி பூ போல வடக்குவாச்செல்லிக்கு கொண்டை அழகையும் பாருங்கம்மா.
அவ நெருஞ்சி பூத்தத பாருங்கம்மா, நெருஞ்சி நெருக்க பூத்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி பூத்தத பாருங்கம்மா, நெருஞ்சி நெருக்க பூத்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி நெருக்க பூத்தத பாருங்கம்மா.
நெருக்க பூத்தத பாருங்கம்மா.
அந்த நெருஞ்சி பூ போல வடக்கு வாசலுக்கு நெத்தி புருவத்தை பாருங்கம்மா.
நெருஞ்சி பூ போல வடக்குவா செல்விக்கு நெத்தி புருவத்தை பாருங்கம்மா.
ஏ ஆலேலங்கும்மி ஆலேலம் பெண்ணே ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ பெண்ணே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஏமா ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலம் பெண்ணே ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ பெண்ணே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
அவ கதம்பம் பூத்தத பாருங்கம்மா, கதம்பம் கட்டியா பூத்தத பாருங்கம்மா.
அவ கதம்பம் பூத்தத பாருங்கம்மா, கதம்பம் கட்டிய பூத்தத பாருங்கம்மா.
கதம்பம் கட்டியா பூத்தத பாருங்கம்மா.
கட்டிய பூத்தத பாருங்கம்மா.
அந்த கதம்ப பூ போல வடக்கு வாசல்லிக்கு கண்ணு அழகையும் பாருங்கம்மா.
கதம்ப பூ போல வடக்குவா செல்விக்கு கண்ணு அழகையும் பாருங்கம்மா.
அவ முல்லை பூத்தத பாருங்கம்மா, முல்லை முருங்கா பூத்தத பாருங்கம்மா.
அவ முல்லை பூத்தத பாருங்கம்மா, முல்லை முருகா பூத்தத பாருங்கம்மா.
முல்லை முருங்கா பூத்தத பாருங்கம்மா.
முருகா பூத்தத பாருங்கம்மா.
அந்த முல்லை பூ போல வடக்கு வாசல்லிக்கு மூக்கழகையும் பாருங்கம்மா.
முல்லை பூ போல வடக்குவா செல்விக்கு மூக்கு அழகையும் பாருங்கம்மா.
அவ கேந்தி பூத்தத பாருங்கம்மா, கேந்தி கட்டிய பூத்தத பாருங்கம்மா.
கேந்தி பூத்தத பாருங்கம்மா, கேந்தி கட்டிய பூத்தத பாருங்கம்மா.
அந்த கேந்தி பூ போல வடக்கு வாசல்லிக்கு நாக்கழகையும் பாருங்கம்மா.
கேந்தி பூ போல வடக்குவா செல்விக்கு நாக்கழகையும் பாருங்கம்மா.
அவ தாமரை பூத்தத பாருங்கம்மா, தாமரை தண்ணீரில் பூத்தத பாருங்கம்மா.
தாமரை பூத்தத பாருங்கம்மா, தாமரை தண்ணீர் பூத்தத பாருங்கம்மா.
தாமரை தண்ணீரில் பூத்தத பாருங்கம்மா.
தண்ணீர் பூத்தத பாருங்கம்மா.
அந்த தாமரை பூ போல வடக்கு வாசல்லிக்கு தண்டை அழகையும் பாருங்க. பூத்தத பாருங்கம்மா, செண்பக சிவப்பா பூத்தத பாருங்கம்மா.
செண்பகம் பூத்தத பாருங்கம்மா, செண்பகம் சிவப்பா பூத்தத பாருங்கம்மா.
செண்பக சிவப்பா பூத்தத பாருங்கம்மா.
சிவப்பா பூத்தத பாருங்கம்மா.
அந்த செண்பக பூ போல வடக்கு வாசல்லிக்கு செவி அழகையும் பாருங்கம்மா.
செண்பகம் பூ போல வடக்குவா செல்விக்கு செவி அழகையும் பாருங்கம்மா.
அவ பாவை பூத்தத பாருங்கம்மா, பாவை படர்ந்து பூத்தத பாருங்கம்மா.
பாவை பூத்தத பாருங்கம்மா, பாவை படர்ந்து பூத்தத பாருங்கம்மா.
பாவ படர்ந்து பூத்தத பாருங்கம்மா.
பாவை படர்ந்து பூத்தத பாருங்கம்மா.
அந்த பாவை பூ போல வடக்குவாச்செல்லிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
பாவை பூ போல வடக்குவாச்செல்லிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
அங்கே அள்ளி பூத்தத பாருங்கம்மா, அள்ளி அழகா பூத்தத பாருங்கம்மா.
அள்ளி பூத்தத பாருங்கம்மா, அள்ளி அழகா பூத்தத பாருங்கம்மா.
அள்ளி அழகா பூத்தத பாருங்கம்மா.
அள்ளி அழகா பூத்தத பாருங்கம்மா.
அந்த அள்ளி பூ போல வடக்குவாச்செல்லிக்கு கட்டிய மின்னல பாருங்கம்மா.
அள்ளி பூ போல வடக்குவாச்செல்லிக்கு கட்டிய மின்னல பாருங்கம்மா.
ஏ ஆலேலம் கும்மி ஆலேலம் பெண்ணே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலம் பெண்ணே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
எம்மா ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலம் பெண்ணே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலம் பெண்ணே ஆலேலம் கும்மி ஆலேலோ.
சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரதோ ஏறிக்கிட்டு, சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரதோ ஏறிக்கிட்டு காளியம்மா வராளே.
காளியம்மா வராளே.
அந்த காளியம்மா வராளே.
காளியம்மா வராளே.
அவன் நடலையாடும் காளி அவன் சுடலையாடி வராளே.
நடனமாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரதம் ஏறிக்கிட்டு காளியம்மா வராளே.
காளியம்மா வராளே.
அந்த காளியம்மா வராளே.
காளியம்மா வராளே.
அங்க நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
நடனமாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
அங்கோங்கிடு கிடுங்க அங்கமெல்லாம் நடுங்கிடவே.
அங்கம் கிடுகிடுங்க அங்கமெல்லாம் நடுங்கிடவே.
அங்கோங்கிடு கிடுங்க அங்கமெல்லாம் நடுங்கிடவே. உச்சி மகாளி வராளே.
உச்சி மகாளி வராளே.
அந்த உச்சி மகாளி வராளே.
உச்சி மகாளி வராளே.
அவன் நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
வண்ண விழி அழகி மஞ்ச பொட்டு மையழகி.
வண்ண விழி அழகி மஞ்ச பொட்டு கையழகி.
வண்ண விழி அழகி மஞ்ச பொட்டு மையழகி பத்திரகாளி வராளே.
பத்திரகாளி வராளே.
அம்மா பத்திரகாளி வராளே.
பத்திரகாளி வராளே.
அம்மா நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
குங்கும பொட்டு வச்சு செவ்வரளி மாலை போட்டு.
குங்கும பொட்டு வச்சு செவ்வரளி மாலை போட்டு.
குங்கும பொட்டு வச்சு செவ்வரளி மாலை போட்டு வடக்குவ செல்லி வராளே.
வடக்குவா செல்லி வராளே.
வடக்குவ செல்லி வராளே.
வடக்குவா செல்லி வராளே.
அம்மா நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
வெள்ளி எடுத்து கோட்டையத்தான் தான் கடந்து,
வெள்ளி பிரம்பெடுத்து கோட்டையத்தான் தான் கடந்து,
வெள்ளி பிரம்பெடுத்து கோட்டையத்தான் தான் கடந்து வெக்காளியா வராளே, அந்த வெக்காளியா வராளே.
வெக்காளியா வராளே, அவ வெக்காளியா வராளே.
அம்மா நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே,
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
பூவாலே கரகம் எடுத்து பூங்காவன செல்லை கொள்ளே,
பூவாலே கரகம் எடுத்து பூங்காவன செல்லைக்குள்ளே,
பூவாலே கரகம் எடுத்து பூங்காவன செல்லை கொள்ளே காளியம்மா வராளே, அம்மா காளியம்மா வராளே.
காளியம்மா வராளே, அம்மா காளியம்மா வராளே.
அம்மா நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே,
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
சூளம் பிரம்பெடுத்து எலுமிச்ச மாலை போட்டு,
சுளம் பிரம்பெடுத்து எலுமிச்ச மாலை போட்டு,
சூளம் பிரம்பெடுத்து எலுமிச்ச மாலை போட்டு மணப்புறத்தா வராளே,
மடப்புறத்தா வராளே, அம்மா மடப்புறத்தா வராளே.
அம்மா மணப்புறத்தா வராளே. அம்மா நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே,
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
அம்மா நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
அக்கினி சட்டி தூக்கி கண்டாங்கி செல கட்டி,
அக்கினி சட்டி தூக்கி கண்டாங்கி சிலை கட்டி,
அக்கினி சட்டி தூக்கி கண்டாங்கி சேல கட்டி அங்காளம்மா வராளே, அந்த அங்காளம்மா வராளே.
அங்காளம்மா வராளே, அங்காளம்மா வராளே.
அம்மா நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே,
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
வேப்பில கரகம் எடுத்து வீதியிலே ஆடிக்கிட்டு,
வேப்பில கரகம் எடுத்து வீதியிலே ஆடிக்கிட்டு,
வேப்பில கரகம் எடுத்து வீதியிலே ஆடிக்கிட்டே வடக்குவாச்செல்லி வராளே, அம்மா வடக்குவாச்செல்லி வராளே.
வடக்குவாச்செல்லி வராளே, வடக்குவாச்செல்லி வராளே.
அம்மா நடலையாடும் காளி அவ சுடலையாடி மயிலழகி வண்டியூர் மாரியம்மா, வண்ண மயிலழகி வண்டியூர் மாரியம்மா, வாடாமல்லி உனக்கு வாடாமல்லி வாங்கி தர வகையுடனே வச்சுக்கோமா, வாடாமல்லி வாங்கி தர வகையுடனே வச்சுக்கோமா.
தன்னானே தன்னானே தான தன்னே தன்னானே, தன்னானே தன்னானே தான தன்னே தன்னானே, தானானே தன்னானே தான தன்னே தன்னானே, தானானே தன்னானே தான தன்னே தன்னானே.
அம்மா ஆறேழு பிள்ளைகாரி அத்திப்பட்டி மாரியம்மா, ஆறேழு பிள்ளைகாரி அத்திப்பட்டி மாரியம்மா, அடுக்கரண்டி உனக்கு அடுக்கரண்டி வாங்கி தர அழகாக வச்சுக்கோமா, அடுக்கரண்டி வாங்கி தர அழகாக வச்சுக்கோமா.
தன்னானே தன்னானே தான தன்னே தன்னானே, தன்னானே தன்னானே தான தன்னே தன்னானே, தானானே தன்னானே தான தன்னே தன்னானே, தானானே தன்னானே தான தன்னே தன்னானே.
இடது போறோம் ஆத்தா இடது போறோம் கொண்ட காரி இருக்கங்குடி மாரியம்மா, இடதுபுறம் கொண்ட காரி இருக்கன்குடி மாரியம்மா, இருவாச்சி உனக்கு இருவாச்சி வாங்கி தர இன்பமாக வச்சுக்கோமா, இருவாச்சி வாங்கி தர இன்பமாக வச்சுக்கோமா.
தன்னானே தன்னானே தான தன்னே தன்னானே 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 தான தன்னே தன்னானே தானானே தன்னானே தான தன்னே தன்னானே தானானே தன்னானே தான தன்னே தன்னானே.
அம்மா கொடூரூபம் ஆத்தா கொடூரூபம் கொண்டவளே கொல்லங்குடி காளியம்மா, கொடூரூபம் கொண்டவளே கொல்லங்குடி காளியம்மா, குறிஞ்சி போ உனக்கு குறிஞ்சி பூவை வாங்கி தரே கொண்டையிலே வச்சுக்கம்மா, குறிஞ்சி பூவை வாங்கி தரே கொண்டையிலே வச்சுக்கம்மா.
தன்னானே தன்னானே தான தன்னே தன்னானே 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 தான தன்னே தன்னானே தானானே தன்னானே தான தன்னே தன்னானே தானானே தன்னானே தான தன்னே தன்னானே.
அம்மா தாய போல காப்பவளே வடக்குவாச்செல்லியம்மா, தாய போல காப்பவளே வடக்குவாச்செல்லியம்மா, தாமரப்பூ உனக்கு தாமரப்பூ வாங்கி தரேன் தலைமேல வச்சுக்கம்மா, தாமரப்பூ வாங்கி தரேன் தலைமேல வச்சுக்கம்மா.
தன்னானே தன்னானே தான தன்னே தன்னானே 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 தான தன்னே தன்னானே தானானே தன்னானே தான தன்னே தன்னானே தானானே தன்னானே தான தன்னே தன்னானே.
அம்மா நாகம் அம்மா நாக கன்னியம்மா,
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 அம்மா நாகாத்தம்மா நாக கன்னியம்மா,
அம்மா நாகத்தம்மா நாக கன்னியம்மா.
அம்மா ஒரு தல நாகமம்மா நீ ஓடி விளையாடிடம்மா,
அம்மா ஒரு தல நாகமம்மா நீ ஓடி விளையாடிடம்மா.
அம்மா ஒரு தல நாகமம்மா நீ ஓடி விளையாடிடம்மா.
அம்மா ஒரு தல நாகமம்மா நீ ஓடி விளையாடிடம்மா.
அம்மா நாகம் அம்மா நாக கன்னியம்மா,
அம்மா நாகமம்மா நாக கன்னியம்மா,
ஆத்தா நாகாத்தம்மா நாக கன்னியம்மா,
ஆத்தா நாகத்தம்மா நாக கன்னியம்மா.
அம்மா இருதல நாகமம்மா நீ ஈசனிட பாகமம்மா,
அம்மா இருதல நாகமம்மா நீ ஈசனிட பாகமம்மா.
அம்மா இருதல நாகமம்மா நீ ஈசனிட பாகமம்மா.
அம்மா இருதல நாகமம்மா நீ ஈசனிட பாகமம்மா.
அம்மா நாகம் அம்மா நாக கன்னியம்மா,
அம்மா நாகமம்மா நாக கன்னியம்மா,
ஆத்தா நாகாத்தம்மா நாக கன்னியம்மா,
ஆத்தா நாகத்தம்மா நாக கன்னியம்மா.
அம்மா மூணுதல நாகமம்மா நீ முன்னெழுந்து ஆடியம்மா.
அம்மா மூணு தல நாகமம்மா நீ முன்னெழுந்து வாடியம்மா.
அம்மா மூணு தல நாகமம்மா நீ முன்னெழுந்து வாடியம்மா.
அம்மா மூணு தல நாகமம்மா நீ முன்னெழுந்து வாடியம்மா.
அம்மா நாகமம்மா நாக கன்னியம்மா.
அம்மா நாகமம்மா நாக கன்னியம்மா.
ஆத்தா நாகாத்தம்மா நாக கன்னியம்மா.
ஆத்தா நாகத்தம்மா நாக கன்னியம்மா.
அம்மா நாலு தல நாகமம்மா நீ நான்கான வேதமம்மா.
அம்மா நான்கு தல நாகமம்மா நீ நான்கான வேதமம்மா.
அம்மா நாலு தல நாகமம்மா நீ நான்கான வேதமம்மா.
அம்மா நாலு தல நாகமம்மா நீ நான்கான வேதமம்மா.
நீயாடு பாம்பே விளையாடு பாம்பே.
நீயாடு பாம்பே விளையாடு பாம்பே.
நீயாடு பாம்பே விளையாடு பாம்பே.
நீயாடு பாம்பே விளையாடு பாம்பே.
அம்மா அஞ்சுதல நாகமம்மா நீ அழகாக ஆடிடம்மா.
அம்மா அஞ்சு தல நாகமம்மா நீ அழகாக ஆடிடம்மா.
அம்மா நாகமம்மா நாக கன்னியம்மா.
அம்மா நாகமம்மா நாக கன்னியம்மா.
ஆத்தா நாகாத்தம்மா நாக கன்னியம்மா.
ஆத்தா நாகத்தம்மா நாக கன்னியம்மா.
அம்மா ஆறுதல நாகமம்மா நீ ஆறுதல தந்திடம்மா.
அம்மா ஆறுதல நாகமம்மா நீ ஆறுதல தந்திடம்மா.
அம்மா நாகமம்மா நாக கன்னியம்மா.
அம்மா நாகமம்மா நாக கன்னியம்மா.
ஆத்தா நாகாத்தம்மா நாக கன்னியம்மா.
ஆத்தா நாகத்தம்மா நாக கன்னியம்மா.
அம்மா ஏழுதல நாகமம்மா நீ படம் எடுத்து வாடியம்மா.
அம்மா ஏழு தல நாகமம்மா நீ படமெடுத்து வாடியம்மா.
அம்மா ஏழுதல நாகமம்மா நீ படம் எடுத்து வாடியம்மா.
அம்மா ஏழு தல நாகமம்மா நீ படமெடுத்து வாடியம்மா.
நீயாடு பாம்பே விளையாடு பாம்பே.
நீயாடு பாம்பே விளையாடு பாம்பே.
நீயாடு பாம்பே விளையாடு பாம்பே.
நீ ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே.
அம்மா நாகமணி மகுடத்திலே முத்துமாரி.
நாகமணி மகுடத்திலே முத்துமாரி.
அம்மா நாகமணி மகுடத்திலே நல்ல பாம்பே.
அம்மா நாகமணி மகுடத்திலே நல்ல பாம்பே.
அந்த வடக்குவாச்செல்லி பேரை சொல்லி ஆடு பாம்பே.
அந்த வடக்குவாச்செல்லி பேரை சொல்லி ஆடு பாம்பே.
அம்மா நாகமணி மகுடத்திலே நல்ல பாம்பே.
நாகமணி மகுடத்திலே நல்ல பாம்பே.
அந்த வடக்குவாச்செல்லி பேரை சொல்லி ஆடு பாம்பே.
அந்த வடக்குவாச்செல்லி பேரை சொல்லி ஆடு பாம்பே.
நீ ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே.